வணக்கம், நான் உங்கள் ராம்ஜி பேசுகிறேன். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சாரை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். பொதுவாகவே துர்காதேவியை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால வேளையில் துர்காதேவியை தீபமேற்றி வணங்கி வழிபடுவது இன்னும் ரொம்ப விசேஷமானது. இது எல்லாத்துக்கும் மேலே கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டீஸ்வரம் துர்க்கையை தரிசனம் பண்ணுறது வாழ்க்கையில் எல்லா நல்லதுகளையும் நமக்கு தந்தருளக்கூடியது. இழந்த செல்வத்தை திரும்பத் தருவாள், கௌரவத்தை மீட்டுத் தருவாள், நிம்மதியை எப்போதும் தருவாள் பட்டீஸ்வரம் துர்க்கை. துர்காதேவி அம்பிகையினுடைய அம்சம், ஆதிபராசக்தியினுடைய மற்றும் ஒரு வடிவம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பட்டீஸ்வரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே சிவனாரும் அம்பாளும் இருந்தாலும் கூட கோவிலுடைய திருத்தலத்தினுடைய நாயகி துர்காதேவி தான். பொதுவாகவே ஒரு கோவிலில் கோஷ்டத்தில் இருக்கிறவ இங்கே தனி சந்நிதியில் நின்ற திருக்கோலத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தர்ற அழகுக்கு அழகே அழகு. பார்வதி தேவி ஞானம் பெறுவதற்காக, சிவ தீட்சை பெறுவதற்காக சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தாள்ங்கிறது நமக்கு தெரியும். அப்போ காமதேனுவோட 4 மகள்களில் முதல் மகளான பட்டி அப்படிங்கிற ஒரு கன்று குட்டி உதவிகள் புரிவதற்காக இங்கு வந்து சேர்ந்துச்சான். களிமண்ணில் அழகான சிவலிங்கத்தை உருவாக்குனா அந்த பட்டி. பின்னர் தன் கொம்புகளை கொண்டு ஊற்று ஒன்றை கிளப்புனான். அது ஒரு குளமா உருவாச்சு. சிவன் பெருமானுக்கு பார்வதி தேவி அபிஷேகம் செய்ய ஏதுவாக புனித நதிகளான கங்கையையும் காவிரியையும் தன்னுடைய ஆத்ம பலத்தால இந்த குளத்துக்குள்ளார கொண்டு வந்து சேர்த்தா பட்டி. தானே பால் சுரந்தாள், அபிஷேகத்துக்கு வழங்கினான். இதுல மகிழ்ந்து நெகிழ்ந்த சிவபெருமான் பட்டீஸ்வரன் என்ற பெயர் ஏற்று இந்த திருத்தலத்துல அருள்பாலிக்க தொடங்கினான் அப்படின்றது ஸ்தல புராணம். அன்னிலிருந்து இந்த ஊருக்கு பட்டீஸ்வரம் அப்படின்னே பெயர் வந்துருச்சு. இந்த பட்டீஸ்வரம் ஸ்தலத்துல தான் மிக பிரம்மாண்டமான கோவில்ல தான் அழகுததும்ப காட்சி தந்து அகிலத்தையே அருளி கொண்டிருக்கிறாள் துர்காதேவி. 6 அடி உயரம், அழகா புடவை கட்டி எலுமிச்சை மற்றும் ரோஜா மாலை அணிந்து கொண்டு காட்சி தந்தால் அவளை காண்பதே பேரின்பம். செஞ்ச பாவமெல்லாம் பறந்தோடிடும். 3 கண்களால் முக்காலமும் நம்மையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறா துர்க்கை. எருமை முகனான மகிஷாசுரனை தன் காலில் மிதிச்சு உலகை காத்து கொண்டிருக்கிறாள். 8 திருக்கரங்கள்ல ஒன்றை அபயஹஸ்தமாகவும் மற்றொன்றை இடை மீது வைத்து கம்பீரமான தோரணையுடனும் ஒயிலாகவும் காட்சி தருகிற துர்க்கை தரிசிப்பதற்கே அரிதானவள் அப்படிங்கிறாள் ஆலயத்தோட சித்தநாத குருக்கள் அண்ணா.
பொதுவாகவே துர்கை தீமைகளையும் பாவங்களையும் அழித்து வெற்றியை தருபவள் அப்படின்னு அர்த்தம். ரேணுகாதேவியினுடைய புதல்வரான க்ஷத்திரிய குலத்தை அழிக்கும் குறிக்கோளை கொண்டு பிரம்மகத்தி தோஷம் பீடிக்கப்பட்ட பரசுராமர் துர்க்கையை வணங்கித்தான் சாப விமோச்சனம் பெற்றாருங்கிறது நமக்கு தெரிந்த புராண கதை தான். பொதுவாகவே பட்டீஸ்வரம் துர்க்கையை எந்த நாளில் வேண்டுமானாலும் வழிபடலாம். அதே போல எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வழிபடலாம். கும்பகோணம் சென்று பட்டீஸ்வரம் சென்று துர்க்கையை மனதார தரிசித்து வாருங்கள். ஒரு எலுமிச்சை மாலையோ ரோஜா மாலையோ சாத்தி குடும்பத்துடன் சென்று வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளம் பலம் நலம் நிச்சயம். உங்கள் குடும்பம் வம்ச வம்சமாக தழைக்கும் என்பது உறுதி என்கிறார் கோயிலின் சித்தநாத குருக்கள். வணக்கம்.